வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். ஆடிப்பெருக்கு தின வாழ்த்துக்கள். ஆடிப்பெருக்கு தினமான இன்று அதை பற்றிய ஒரு சிறிய கண்ணோட்டம். பதினெட்டு என்ற எண் ஜெயத்தை, அதாவது வெற்றியை குறிக்கும். மகாபாரதத்தில் பதினெட்டு பருவங்கள், பகவத்கீதையில் பதினெட்டு அத்தியாயங்கள், சபரிமலையில் பதினெட்டு படிகள் முதலானவையெல்லாம் இந்த அடிப்படையிலேயே அமைந்தன. இந்த முறையிலேயே நீர் பெருக்கெடுத்து ஓடும் நதிக்கரைகளில் பதினெட்டு படிகளை அமைத்த நம் முன்னோர்கள் உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை அளிக்கும் காவிரி முதலான நதிகளுக்கு, நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடினார்கள். ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் விவசாயத்திற்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடுவது வழக்கம். தமிழகத்தில் உள்ள ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதத்தில் வரும் பதினெட்டாம் நாளாகும். இந்த நாளை தமிழர்கள் ஆடி பதினெட்டு என்று பண்டிகையாக கொண்டாடுகின்றனர். கிராம பகுதிகளில் இதனை விவசாயிகள் ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர். அதற்கு காரணம், சரியாக வருடா வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் நல்ல மழை பெய்து ஆறுகளில் புதுவெள்ளம் பெருகி ஓடி வரும் இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவார்கள். அதுவும் காவிரி நதி பாயும் பகுதியில் இக்கொண்டாட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. தமிழக மக்களால் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கான ஆகஸ்ட் மூன்றாம் தேதியான இன்று இவ்விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடிப்பெருக்கு வழிபடும் முறைகளை பற்றி பார்க்கலாம். மக்கள் தங்களது குடும்பத்தினருடன் ஆறு பாயும் கரையோர பகுதிகளுக்கு சென்று அங்கு அமைக்கப்பட்டுள்ள படித்துறைகளில் அமர்ந்து பூ, பழம், பொங்கல் வைத்து காவிரி தாயை வணங்குவார்கள். அங்கு அமைக்கப்பட்டுள்ள படித்துறைகளின் எண்ணிக்கை பதினெட்டு படிகள் கொண்டதாக இருக்கும். மேலும் ஆடிப்பெருக்கு அன்று விரதம் இருந்து இறைவனை வணங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அப்படி ஆறுகளுக்கு சென்று ஆடிப்பெருக்கை கொண்டாட முடியாத மக்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்களது வீட்டிலேயே விதவிதமாக சமைத்து பலகாரம் செய்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு அலங்கரித்து காவேரி தாயை மனதால் வணங்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாளை கொண்டாடலாம். இதன் பலன்கள்: ஆடி பெருக்கு நாளில் விரதமிருந்து வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. மேலும் புதுமண பெண்கள் ஆடி பெருக்கென்று தாலி பெருக்கி போடுவார்கள். சுமங்கலி பெண்கள் புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வார்கள். இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்பது நம்பிக்கை.